சாரதா தன்னோட ரெண்டு மகன்களையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்கடா, என் கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க தான் வேலை செய்றீங்கல்ல, இனி ஒரு கல்யாணத்தை பண்ணா அத பார்த்துட்டு நான் சந்தோஷமா போயிடுவேன். அத கேட்டதும் சின்ன பையன்,
சரிம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி, உன் சங்கதி என்னடா ரமேஷா?
எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிற வரைக்கும் கல்யாணம் பண்ண மாட்டேன். இப்ப எனக்கு வேல இல்லாம இருக்கறதால பிரைவேட்ல வேல செய்யறேன். தயவு செஞ்சு கல்யாண விஷயத்துல ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. தம்பிக்கு கல்யாணம் பண்ணுங்க.
அதுக்கு சாரதா சரின்னு சொன்னாங்க. ஷேகருக்கு அவனிங்கிற பொண்ணோட கல்யாணமாச்சு. அவனி குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம போய்கிட்டு இருந்தது. ரமேஷுக்கு கவர்மெண்ட் என்ஜினியரா வேலை கிடைச்சது. ரொம்ப சந்தோஷப்பட்டு குடும்பத்துல அந்த விஷயத்த வந்து சொன்னான். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் என்னடா யோசிச்சுக்கிட்டு, இனி கல்யாணத்தை பண்ணிரலாமா, என்ன சொல்ற அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அதுக்கு ஒத்துக்கிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு ரமேஷுக்கும் அனாமிகாங்கிற பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. Anamika அந்த வீட்டுக்கு பெரிய மருமக. கொஞ்சம் கர்வத்தோட தான் இருந்தா. அவனிய எப்ப பார்த்தாலும் இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா. அந்த விஷயம் அந்த மருமகளுக்கும் மாமியாருக்கும் கூட பிடிக்கல. ஒரு நாள் சாரதா கிட்ட அவனி, வீட்டுக்கு பெரிய மருமகங்கிற பேர்ல எதை சொன்னாலும் செய்யணுமா அத்த? எனக்குன்னும் சில ஆசைகள்லாம் இருக்கு. நேத்து சமையல் செய்யும்போது கத்திரிக்காய் செய்யாதீங்கன்னு நான் சொன்னேன். வேணும்னே கத்திரிக்காய் செய்யறாங்க. கத்திரிக்காவை நானும் சாப்பிட மாட்டேன், அவரும் சாப்பிட மாட்டாரு. அவங்களோட புருஷனுக்கு பிடிக்கும்னு சொல்லி செய்யறாங்க. என் புருஷனுக்கும் ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல. நான் செஞ்சுக்கிறேன்னு சொன்னா தப்பாயிடும். சத்தமா பேசாதம்மா, அது காதுல விழுந்து சண்டை போட போகுது. அதுக்குள்ள Anamika அந்த இடத்துக்கு வந்துட்டா. சண்டை போடாம வேற என்ன பண்ண சொல்றீங்க? நான் முன்னாடியே நீங்க பொண்ணு பார்க்க வரும்போதே சொன்னேன், வீட்டை நான் தான் நிர்வாகம் பண்ணுவேன்னு. இங்க நான் என்ன செய்யறேனோ அதான் நீங்க சாப்பிடணும், என்ன சொல்றேனோ செய்யணும். அது எப்படி முடியுங்கிறீங்க? ரெண்டு பேருமே மருமகள்கள், ரெண்டு பேருமே சமமா இருக்கணும். முடியாதுன்னா நான் பிரத்யேகமா தனி அடுப்பு வச்சு சமைச்சுக்கிறேன். சரி போய்க்கோ. அது கேட்டதும் அவனி ரொம்ப கோபமா அந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டான். அந்த வீட்ல ரெண்டு அடுப்பு வந்துச்சு. அவங்கவங்க சமையல அவங்கவங்க பாத்துக்கிட்டு, அவங்கவங்க துணிய அவங்கவங்க துவைச்சுக்கிட்டு, அவங்கவங்க வேலைய அவங்கவங்க பார்த்தாங்க. ஆனா மாமியார மட்டும் யாருமே கண்டுக்கல. அவங்களுக்கு வேற வழி இல்லாம அவங்க வேலைய அவங்க பாத்துக்கிட்டாங்க. விறகடுப்புல சமைச்சுக்கிட்டாங்க. வீட்ல என்ன நடக்குதுங்கிற விஷயம் ரமேஷுக்கும் ஷேகருக்கும் புரியல. நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் சாரதா விறகு அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அத ரமேஷ் மாடியில இருந்து பாத்துக்கிட்டு இருந்தான். அத பார்த்து டென்ஷனான ரமேஷ் உள்ள வந்து பார்த்தான். உள்ள Anamika அவனி ரெண்டு பேரும் தனித்தனியான அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து அவன் கோபமா,
என்ன நடக்குது இந்த வீட்ல? அம்மா ஏன் தோட்டத்துல சமைச்சிட்டு இருக்காங்க? நீங்க ரெண்டு பேரும் ஏன் தனித்தனியா இங்க சமைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு இந்த விஷயம் தெரியணும்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு ஷேகரும் வந்தான். சாரதாவும் வந்து அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டாங்க.
இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு நீங்க தான் சொல்லணும்.
அப்படின்னு சத்தமா சொன்னதும் அவனி பயந்து போய் எல்லாத்தையும் சொன்னான். அத கேட்டு ரமேஷ் ரொம்ப கோவப்பட்டான்.
Anamika, நீ ஏன் அவங்கள அவ்ளோ கேவலமா நடத்துற? அவங்க ஏன் உன்ன பார்த்து பயப்படணும்? நீ என்ன வானத்துல இருந்து குதிச்சிட்டியா? இல்லல்ல. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா உனக்கு என்ன அவ்ளோ கேவலமா இருக்கா?
அது இல்லங்க, நான் இந்த வீட்டுக்கு பெரிய மருமக. என் பேச்ச எல்லாரும் கேட்கணும்ல.
முதல்ல உன் மாமியார் பேச்ச கேளு. அவங்களுக்கு மரியாதை கொடு. அதுக்கப்புறம் எல்லாமே நடக்கும்.
அப்படின்னு திட்டிக்கிட்டே அவனிய பார்த்தான்.
என் பொண்டாட்டிக்கு தான் அறிவில்ல, உனக்கு கூடமாமா அறிவில்ல? எங்க அம்மாவையாவது நீ பாத்திருந்திருக்க வேண்டாமா?
நடுவுல ஷேகர் அவனிய அடிக்க போகும்போது ரமேஷ் புடிச்சுக்கிட்டான். என்ன ஆனாலும் இப்படி பண்றது தப்புன்னு அவன்கிட்ட சொன்னான்.
அம்மா, வீட்ல இவ்ளோ நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அது இல்லடா, பெரிய மருமக மூத்தவளாச்சேன்னு ஒன்னும் சொல்லல. கொஞ்ச நாள் கழிச்சு அவளே தெரிஞ்சு மாறிடுவான்னு நினைச்சேன். இவ்ளோ தூரம் வரும்னு நான் நினைக்கலையே.
எனக்கு இந்த விஷயம் இப்ப தெரிஞ்சதுனால சரியா போச்சு. இல்லன்னா தனி குடும்பத்துக்கு போயிருந்தா என்ன பண்ணுவீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு ஆள் அங்க வந்தான்.
அம்மா, Anamika அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே ஊர்ல நல்ல வீடு பாத்துட்டேன். வாடகை பத்தாயிரம் ரூபாய். ஓனரோட ஃபோன் நம்பரை கூட எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படின்னு சொன்னதுனால அங்க இருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. Anamika அங்க வந்தவன திரும்ப போன்னு சைகை காமிச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு.
இப்பதானே இத பத்தி நம்ம பேசணும். யாருக்காக அந்த வீட்டை பாத்திருக்க?
எல்லாராலையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வீட்ல என்னால இருக்க முடியல. அதனால தான் தனியா போகலாம்னு நினைச்சேன். உங்ககிட்ட மெதுவா சொல்லலாம்னு பார்த்தேன். ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு.
இவங்களோட உன்னால ஒன்னா இருக்க முடியாதா? அந்த அளவுக்கு இங்க என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன இல்ல, உங்க அம்மா உங்க அப்பா செத்த உடனேயே பிரசாத்ங்கிறவர கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவரோட சந்தோஷமா இருக்காங்க. நாலு பேரு நாலு விதமா பேசுறாங்க தெரியுமா? உங்க அப்பா வேற, ஷேகரோட அப்பா வேற, அம்மா ஒண்ணு. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியுமா? அவனி என்னை விட பெருசா ஒன்னும் படிக்கவும் இல்ல, என்னை விட அழகாவும் இல்ல, என் அளவுக்கு பணமும் இல்ல. இவங்களோடலாம் ஒன்னா சேர்ந்து எப்படி இருக்க முடியும்? அப்படின்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு ரமேஷும் ஷேகரும் ரொம்ப கோபமா அனாமிகாவையே பார்த்தாங்க.
Anamika, உன்னை ஏதாவது நாய் கடிச்சிடுச்சா? இப்படி பைத்தியம் மாதிரி பேசுற? எங்க அம்மா நானு அப்பா வேணும்னு அழுதுகிட்டு இருந்தேன்ற காரணத்தினால என் மாமா பலவந்தமா கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆமா, இதுல என்ன தப்பு இருக்கு? படிச்ச பொண்ணுன்னு சொல்ற, இத கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாதா? புருஷன் செத்து போயிட்டா மறுமணம் பண்ண கூடாதா என்ன? பணமும் அழகும் உன் கண்ண மறைக்குது. இது சரியான குணம் கிடையாது.
அப்படின்னு வீட்ல இருக்க ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியா அவள பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க சொல்றதையெல்லாம் கேட்க முடியாம Anamika கோபமா, எதுக்கு தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேனே தெரியல. இப்பவே இந்த வீட்ட விட்டு வெளிய போறேன். என் ஸ்டேட்டஸுக்கு தகுந்தவன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறேன். பாத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனா. அங்க இருந்த யாருமே நில்லுமான்னு கூட சொல்லல. அவ போனதுக்கு அப்புறமா அவங்க அவங்க அவங்கவங்க வேலைய பார்த்தாங்க. Anamika நேரா அவளோட அப்பா கிட்ட போனா. நான் அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன். அந்த ரமேஷுக்கும் விவாகரத்து கொடுத்துறேன். எனக்கு வேற ஒருத்தனை கட்டி வைங்க அப்படின்னு சொன்னதும் அப்பா அவள ரொம்ப கோபமா பார்த்தாரு. அந்த இடத்துக்கு அவளோட அம்மாவும் வந்துட்டாங்க. கல்யாணம்னா உனக்கு அவ்ளோ விளையாட்டா போயிடுச்சா? உனக்கு நடந்தது பொம்மை கல்யாணம்னு நினைச்சியா? நீ வீட்டை விட்டு வந்துட்டேன்னா வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, புருஷனை விட்டுட்டு வந்துட்டான்னுவாங்க. அங்க என்ன நடந்ததுன்னு உன் மாமியார் ஃபோன் போட்டு சொல்லிட்டாங்க. வாய மூடிக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிடு, இல்லன்னா உன் நிலைமை இன்னும் மோசமாயிடும். நான் சொல்றத நம்புவீங்களா, என் மாமியார் சொல்றத நம்புவீங்களா? அந்த குடும்பத்தையே எனக்கு பிடிக்கல. அங்க மனுஷன் இருப்பாளா?
சரி, உனக்கு மறுபடியும் கல்யாணம் பண்றேன். அங்க இருக்கவங்களையும் உனக்கு பிடிக்கலன்னா மறுபடியும் இங்க வருவியா? இன்னொரு கல்யாணம் பண்ண சொல்லுவியா? இப்படி எத்தனை கல்யாணமா பண்ணுவ நீ? இது எங்களுக்கு அசிங்கம் இல்லையா?
அத கேட்டதும் Anamika சத்தமா அப்பான்னு கத்துனா.
இங்க பாரு Anamika, நாங்க கௌரவமா இருக்கணும்னாலும் நீ அங்க மரியாதையோட இருக்கணும்னாலும் நீ அந்த இடத்துக்கு போயாகணும். உன் ஆணவத்தை அடக்கிக்கோ. நீ ஒரு குடும்பத்துக்கு பெரிய மருமக. அத உன்னோட மனசுல வச்சுக்கோமா. இல்லன்னா இந்த சமுதாயம் உன்னை பாக்குற பார்வையே உன்னை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுடும்.
Anamika அப்பா கிட்டயும் பெரிய சண்டை போட்டா. அதுக்குள்ள அம்மா அவளோட கன்னத்திலேயே அறைஞ்சாங்க. Anamika அழுதுகிட்டு இருக்கும்போது அம்மா சொன்னாங்க, எங்க இருந்துடி வந்தது உனக்கு இவ்ளோ அகங்காரம்? இந்த ஆணவ பேச்சு எங்க இருந்து வந்தது? உன்ன மாதிரி பொண்ணு வெளியில போனா உன்னை பத்தி என்ன பேசுவாங்க தெரியுமா? அவங்க பேச்சுக்கெல்லாம் நீ தாங்கவே மாட்ட அப்படின்னு சொசைட்டில நடக்கிறதையெல்லாம் எடுத்து சொன்னாங்க. எல்லா திட்டையும் வாங்கிக்கிட்டு Anamika, அம்மா அப்பா என்ன மன்னிச்சிருங்க. இனிமே நான் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். என்னை என் அத்தை வீட்டுக்கே அனுப்பி வச்சிருங்க. எனக்கு புத்தி வந்துருச்சு அப்படின்னு சொன்னதுனால அவளை கூட்டிட்டு வந்து விட்டாங்க. நடந்ததுக்கு Anamika வோட சேர்ந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்டாங்க.
ஐயையோ, நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? நடந்தத அப்படியே மறந்துருங்க.
பொண்ணுக்கு புத்தி சொல்லி கொடுத்து இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, அதுவே பெரிய விஷயம். எல்லாரும் இப்படி செய்ய மாட்டாங்கம்மா. பொண்ணு அழுதுட்டு வந்தா என்ன ஏதுன்னு கேட்காம மாப்பிள்ளை விட திட்டுவாங்க. அதுக்கு அவங்க, நாங்க அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, நீதி நியாயத்தை மட்டும்தான் நம்புறோம்னு சொன்னாங்க. Anamika அங்க இருந்த எல்லார்கிட்டயும் இன்னொரு தடவை மன்னிப்பு கேட்டா. மாமியார்கிட்ட இனிமே இப்படி நடந்துக்க மாட்டேன்னு சொன்னா. உங்க எல்லார் மேலயும் இனி அன்பு செலுத்துவேன், மரியாதையோட இருப்பேன், அவனிய இனி ஒரு காலம் அவமானப்படுத்த மாட்டேன்னு சொன்னா. பெரிய மருமகளுக்கு தேவையானது திமிரு கிடையாது, பொறுப்புங்கிறத நான் உணர்ந்துட்டேன்னு சொன்னா. அதுக்கு அவங்க எல்லாரும் பரவாயில்ல, இந்த விஷயத்தை இப்படியே விடுங்கன்னு சொன்னாங்க. Anamika தன்னோட மனச மாத்திக்கிட்டு அந்த குடும்பத்தோட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மீட் பண்றேன். பாய் பாய்.
சாரதாவோட ரெண்டு மகன்களுக்கும் கல்யாணம் நடந்தது. பெரிய மகன் ரமேஷ் Anamika ங்கிற பணக்கார பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவங்களோட சின்ன பையனான மகேஷ் ஏழை பொண்ணான அவனிங்கிற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்னாதான் இருந்தாங்க. ஆனா அவனிக்கு மட்டும் அது சுத்தமா புடிக்கல. ஒரு நாள் அவனி, என்னங்க, எனக்கு இவங்க எல்லாரோடவும் கலந்து இருக்கிறது புடிக்கல. இப்பெல்லாம் நல்லாதாங்க இருக்கு. ஆனா கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் நிலைமை மாறிடும். ஏன்னா Anamika பணக்கார பொண்ணு, நான் அப்படி கிடையாது. அத்தை இப்ப நம்மள எல்லாரும் ஒன்னா பார்த்தாலும் எப்பவும் இப்படி இருக்காதுங்க. நம்ம தனியா போய் இருந்தோம்னா என்ன கஷ்டமா இருந்தாலும் நமக்குள்ளேயே பாத்துக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இங்க வந்து போக இருக்கலாம். என்ன சொல்றீங்க?
நீ சொல்றதும் நிஜமான வார்த்தை தான். நம்ம கொஞ்சம் தூரம் இருந்தா நமக்கு மரியாதை இருக்கும். நம்ம எல்லாருக்கும் மத்தியில அன்பும் மரியாதையும் இருக்கும்.
இத காதுல வாங்கின Anamika மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டா. அன்னைக்கு நாள் அப்படியே போச்சு. மறுநாள் காலையில Anamika அவனிக்கிட்ட பேசினா. இங்க பாரு அவனி, நான் பணக்காரிங்கிற திமிரு எனக்கு கிடையாது. மாமியார பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க எப்பவும் பணத்தை பத்தி பேச மாட்டாங்க. எல்லாரும் ஒன்னா இருந்தாதான் கஷ்ட நஷ்டத்துல பங்கெடுத்துக்க முடியும். சந்தோஷமா இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாவும் நம்மளால இருக்க முடியும். தனியா போயிட்டோம்னா அன்பு வளருங்கிறது பொய். சொந்தத்துல விரிசல் விழுந்துரும். இத நான் எதுக்கு இப்ப சொல்றேங்கறத உனக்கு நல்லாவே புரியும். Anamika வோட வார்த்தைகள் அவனுக்கு பிடிக்கல. அவ சொல்றத சுத்தமா கண்டுக்கவே இல்ல. மகேஷும் அவனியும் வீட்ல சொல்லிட்டு தனி குடும்பத்துக்கு கிளம்புனாங்க. அவங்க அங்க இருந்து போகிறது யாருக்குமே பிடிக்கல. ஆனாலும் வேற வழி இல்ல. மகேஷும் அவனியும் ஒரு வீடு எடுத்து சந்தோஷமா அதுல வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. நாட்கள் போயிட்டு இருந்தது. மகேஷோட சம்பளம் பத்தும் பத்தாம இருந்தது. இதனால கணவன் மனைவிக்கிடையே சண்டை வர ஆரம்பிச்சுது. அவசரப்பட்டு வெளியில வந்துட்டோம்னு நினைக்கிறேன். உங்க சம்பளத்தை வச்சு ஒரு நாளை கூட கடத்த முடியலங்க. நாளையில இருந்து நான் கூட வேலைக்கு போலான்னு நினைக்கிறேங்க.
இதை என்கிட்ட வேற சொல்றியா? ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சோன்னா கை நிறைய சம்பாதிக்கலாம். கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுல தப்பு இல்ல. உன்னால முடிஞ்ச வேலை தெரிஞ்ச வேலையை செய்யு.
அதுக்கு அவனி கொஞ்சம் கவலையா, சரிங்க செய்யறங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நாட்கள் போச்சு. அவனிக்கு ஸ்வீட் செய்யற ஒரு கடையில வேலை கிடைச்சது. அவ இனிப்பு பலகாரம் செய்யறது மூலமா மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சது. இப்படி ரெண்டு பேரும் சம்பாரிச்சதால வீடு நல்லபடியா போச்சு. அப்பதான் வெயில் காலமும் வந்துச்சு. என்னங்க, வெயில் காலம் வந்துருச்சுங்க. வெயில் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு ஏசி வாங்கிக்கலாம். இல்லனா இங்க இருக்க முடியாதுங்க.
நாப்பதாயிரம் ரூபாய் இல்லாம ஏசி வாங்க முடியாது. பேசாம ஒரு கூலரை வாங்கிக்கலாம். கூலர்னா வெறும் அஞ்சாயிரத்துலயே முடிஞ்சிரும்.
அதுக்கு அவனி சரி கூலரையே வாங்கிக்கலாம்னு சொன்னா. அத வாங்குறதுக்காக ரெண்டு பேரும் வெளியில வந்தாங்க. அதுக்குள்ள ஒரு பைக் வேகமா வந்து மகேஷை இடிச்சு கால உடைச்சிட்டு போயிடுச்சு. வலி தாங்க முடியாம அவன் துடிச்சுக்கிட்டு இருந்தான். உடனே அவனி அவன பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனான். அங்க பயங்கரமா செலவாச்சு. கையில இருந்த பணம் முழுக்க அங்க செலவாயிடுச்சு.
ஒரு மாசம் கால கீழ தொங்க விடாம ஜாக்கிரதையா பாத்துக்கணும். சீக்கிரமா குணமாயிடும்.
அப்படின்னு டாக்டர் தைரியம் சொன்னாரு. அவனி அவன வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா. அவனிக்கு கணவனுக்கு கால் உடைஞ்சிருச்சுங்கிற கவலைய விட கூலர்ஸ் வாங்க முடியலையேங்கிற கவலை தான் அதிகமா இருந்தது. அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அத கவனிச்ச மகேஷ்,
அவனி, எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்படாத. இந்த ஒரு மாசம் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி வேலைக்கு போய் நீ சமாளிச்சிரு. எனக்கு இப்படி ஆச்சுன்னு எங்க வீட்ல உள்ளவங்க கிட்ட சொல்லிடாத. அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க.
அதுக்கு அவனி சரின்னு சொன்னான். வீட்ல ஃபேனும் ரிப்பேர் ஆயிடுச்சு. சூடு தாங்க முடியாம ரொம்ப வேதனையா இருந்தது. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டு பக்கமா ஒரு ஆளு சில பொருட்களை எடுத்துக்கிட்டு வந்திருந்தாரு.
எல்லாரும் கேளுங்கம்மா, மாத தவணையில fan, cooker, stove, dressing table கிடைக்கும். இன்னும் நிறைய இருக்கு. வாங்கம்மா வாங்க, மாத தவணையில வாங்கிக்கோங்க.
அப்படின்னு சத்தமா சொன்னாரு. அத கேட்ட அவனி வெளியில வந்தா. அந்த ஆளையும் கூப்பிட்டா. அவரும் அவகிட்ட போனாரு.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
டேபிள் ஃபேன் இருக்குதாங்க?
இருக்குமா, மூணாயிரத்தி ஐநூறு ரூபா. நீங்க மாத தவணையில வாங்குனீங்கன்னா ஒரு நூறு இரநூறு அதிகமாகும், அவ்வளவுதான். மாசம் மாசம் பணத்தை கரெக்டா கட்டிரணுமா. மாசம் எழுநூத்தி ஐம்பது ரூபா. ஆறு மாசம் கட்டுனீங்கன்னா முடிஞ்சிரும். ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா கட்டினா போதும். எது உங்களுக்கு வேணும்?
ஒரு வருஷத்துக்கு கட்டிக்கிறேங்க, டேபிள் ஃபேன் கொடுங்க அப்படின்னு சொன்னா. அவனுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாவை கட்டிட்டு டேபிள் ஃபேனை வாங்கிக்கிட்டான். அந்த ஃபேனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளார போனான்.
நல்ல வேலை செஞ்ச அவனி, இந்த சூட்ல உள்ள இருக்கவே முடியல.
இந்த மாதிரி மாத தவணையில ஒரு சின்ன பீரோவும் கட்டிலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு அவனி சொன்னா.
தேவையில்லாத செலவு எதுக்கு அவனி? வெளிய வரும்போதே இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கலாம் தானே வந்தோம். அப்படியே இருப்போம். ஒரு மாசம் போச்சுன்னா நானும் வேலைக்கு போவேன். அப்ப நமக்கு என்ன வேணுமோ தவணையில வாங்கிக்கலாம்.
நான் எல்லாத்தையும் உடனே வாங்கணும்னு ஒன்னும் சொல்லல. இதெல்லாம் வாங்கினா நல்லா இருக்கும்னு தான் சொன்னேன் அப்படின்னு கோபமா அங்கிருந்து போயிட்டான். இப்படி ஒரு கஷ்டத்துல அவங்களோட வாழ்க்கை வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது. இங்க இப்படி இருக்கும்போது அந்த வீட்ல ஒரு ஏசிய வாங்கி மாட்டி இருந்தா. வெயில் காலம் வந்திருக்கு, ஏசி இருக்கணும்னு வாங்கி போட்டா. பழைய ஃப்ரிட்ஜ போட்டுட்டு புது ஃப்ரிட்ஜ் வாங்குனாங்க. எல்லா பொருட்களும் புதுசு புதுசா இருந்தது. இது எல்லாத்தையும் பார்த்த மாமியார், ஏண்டிம்மா இவ்ளோ பணம் செலவு பண்ற? இல்ல அத்த, இது நம்ம எல்லாருக்கும் பயன்படுமேனு வாங்குனேன். வெயில் காலம் வந்துருச்சுல, எந்த கஷ்டமும் வந்துடக் கூடாது, அதனால தான். எங்க அப்பா கிட்ட பணம் வாங்கி இதெல்லாம் வாங்கி போட்டேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனைனாலும் அதையும் நானே பாத்துக்கறேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது அத்த.
நீங்க போய் நிம்மதியா படுத்துக்கோங்க. சாரதா எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. வெயில் ரொம்ப அதிகமா இருந்தது. அவனியால அந்த வீட்ல இருக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டா. ஒரு நாள் அவனி தன்னோட மனசுல, ஒரு மாசத்துல கால் சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆனா இவர பார்த்தா இவர் கால் சரியாக இன்னும் ஒரு மாசம் ஆகும் போல இருக்கு. நான் எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் குடும்பத்த நடத்த முடியல. அனாவசியமா கூட்டு குடும்பத்த விட்டு வெளியில வந்துட்டேன். இந்த வெயில் காலம் முடியறதுக்குள்ள உயிரே போயிடும் போல. எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு மறுபடியும் அங்க போறது? என்ன பண்றதுன்னு புரியலையே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு கவலைப்பட்டான். இங்க இப்படி இருக்கும்போது ரமேஷுக்கு தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் தெரிஞ்சுது. உடனே அந்த விஷயத்த வீட்ல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ரமேஷ் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த சொன்னான். அத கேட்டவங்க ஷாக் ஆகி அவனை பாக்கறதுக்கு போனாங்க. அவங்க அவனி மகேஷ் இருக்கிற வீட்டை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க பயங்கர கஷ்டத்துல இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வீட்ல சாரதா பிரசாதால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. எப்படிமா இந்த வீட்ல நீங்க இருக்கீங்க? இவ்ளோ சூடு இருந்தா அவனோட வலி அதிகம்தான் ஆகும். காயம் சீக்கிரம் ஆறாது. அம்மா அவனி, முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. அங்க எந்த கஷ்டமும் இருக்காது. அங்க முழுசா இருக்க புடிக்கலன்னா அவன் கால் சரியாகிற வரைக்குமாவது இருங்க. அத கேட்டதும் அவனி கொஞ்சம் கூட யோசிக்காம, சரிங்க அத்த, உங்க புள்ள நலனை விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்ல. நாங்க இன்னைக்கே வரோம் அப்படின்னு சொன்னா. அத கேட்டு அவங்க கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே தான் அவனிக்கு நிம்மதியா இருந்தது. புது ஏசி, புது ஃப்ரிட்ஜு, டபுள் காட், கூலர் கூட புதுசா இருந்ததை பார்த்தா ஆச்சரியப்பட்டான். அப்ப தன்னோட மனசுல, பொது நலனோட Anamika நடந்துக்கறாங்க. அவங்கள நான் புரிஞ்சுக்க தவறிட்டேனே, பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவசரப்பட்டு ஒருத்தவங்கள பத்தி முடிவு பண்ணிடக் கூடாது அப்படின்னு நினைச்சு வீடு முழுக்க சுத்தி பார்த்தா. அதுக்குள்ள Anamika அங்க வந்தா. இங்க பாரு அவனி, உன் மேல தப்பில்ல. நீ வளர்ந்த சூழல் அப்படி. பணம் இருக்கிற எல்லாருமே கெட்டவங்க கிடையாது. பணத்தை விட குணம்தான் ரொம்ப பெருசு. அத நீ புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதும்மா. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது நல்லா புரிஞ்சுது. உங்களோட குணம் எல்லாத்தையும் நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். பணத்தை விட உங்க எல்லாரோட குணமும் உயர்ந்திருக்கு. எனக்கும் அதே தான் தேவைப்படுது. இனிமே நான் இங்க தான் இருப்பேன். உங்க பேச்ச கேட்காம இனிமே நான் வெளிய போகவே மாட்டேன்க்கா. கஷ்டமோ நஷ்டமோ நான் இங்கேயே இருக்கேன். உங்ககிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். உங்க குணம் என்னைக்கும் மாறாது அப்படின்னு Anamika கிட்ட அவனி பேசிட்டு இருந்தா. அத கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. நம்ம ரெண்டு பேரும் மருமகள்கள் மாதிரி இல்லாம அக்கா தங்கச்சி மாதிரி இருப்போம். உன் மனசுல எப்பவுமே நான் உன் அக்கா இல்லங்கற நெனப்ப மட்டும் வச்சுக்காத. நம்ம என்னைக்கும் மருமகள்கள் அப்படின்னு அடிச்சுக்காம இருந்தா நம்ம வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கலாம். அந்த விஷயத்த அவனியும் ஆமாக்கா நீங்க சொல்றது சரிதான்னு ஒத்துக்கிட்டா. அன்னையில இருந்து ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா மாமியார் வீட்ல ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தினாங்க.
அவனையும் அங்க சும்மா இல்லாம தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தான். நாட்கள் செல்ல செல்ல மகேஷோட ஆரோக்கியமும் குணமாச்சு. அவனும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அந்த வீட்ல உள்ள எல்லாருமே உழைச்சு வாழ்ந்தாங்க. அந்த கூட்டு குடும்பம் ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.